Thiruvanamalai மாவட்டம் புலியூரை சேர்ந்த பழங்குடியின பெண் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். இளம் வயதில் நீதிபதியாக உள்ள சாதனை பெண் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
Thiruvanamalai மாவட்டம் ஜமுனா மரத்தூர் அடுத்த புலியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஸ்ரீபதி. ஜவ்வாது மலையில் பிறந்த இவர் திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரியில் தனது பள்ளி படிப்பை முடித்தார். பின்னர் BA BL சட்டப்படிப்பை முடித்த அவர் திருவண்ணாமலை மாவட்டம் புலியூரைச் சேர்ந்த 108 ஆம்புலன்ஸ் வாகனம் ஓட்டும் வெங்கட்ராமன் என்பவரை மணந்து கொண்டார். 23 வயது மட்டுமே ஆன ஸ்ரீபதி கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழ்நாடு பணியாளர்கள் தேர்வாணையம் நடத்திய உரிமையியல் நீதிபதி தேர்வு எழுதி அதில் வெற்றி பெற்று அசத்தியிருக்கிறார். தற்போது 6 மாத கால நீதிபதி பயிற்சிக்கு செல்லவுள்ள ஸ்ரீபதிக்கு அனைத்து தரப்பினரிடமிருந்தும் பாராட்டுகளும் வாழ்த்துகளும் குவிந்து வருகின்றன. திருமணமானாலும் தனது கடும் முயற்சியால் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைத்திருப்பதாகவும், குழந்தை பிறந்த 2 நாட்களில் தேர்வு எழுத சென்றது அவரது விடாமுயற்சியை காட்டுவதாகவும் கிராம மக்கள் நெகிழ்ச்சி தெரிவித்தனர்.
எங்கள் கிராமத்தில் முன்னேறுவதற்கான வசதி வாய்ப்புகள் குறைவு தான். ஆனால் எங்களுடைய கிராமத்தில் சின்ன சின்ன வயதில் ஒரு சகோதரி 23 வயதில் திருமணம் ஆகியும் அதை விடாமுயற்சி விடாமல் நீதிபதியாக தேர்ச்சி பெற்றுள்ளார். அவங்களுக்கு மேன்மேலும் பணிகள் சிறப்புமிக்க நாங்கள் வாழ்த்துகிறோம்.
அடிப்படை வசதிகள் இல்லாத கிராமத்தில் பிறந்து நீதிபதி தேர்வில் ஸ்ரீபதி வெற்றி பெற்றது பாராட்டுக்குரியது என்றும், மலைவாழ் மக்களுக்கான தங்களுக்கு ஸ்ரீபதி தேர்வில் வெற்றி பெற்றது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
இது வந்து நீதிபதிக்கு இப்போ பாஸ் பண்ணியிருக்கிறது எங்கள் மலைவாழ் மக்கள் சார்பாக அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் இன்னும் இருக்கிற இந்த பொண்ணுக்கு எங்கள் எஸ்டிஎன் சார்பாக மலைவாழ் மக்கள் சார்பாக நாங்கள்லாம் பெருமைப்பட்டுக்கிறோம் சார். எங்கள் கிராமத்தின் சார்பாக பெருமைப்பட்டுக்கிறோம். மேலும் இனி இது போல் இன்னும் இருக்கிற மாணவிகளும் நல்லா இது போல் படிக்கணும்னா கொஞ்சம் கவர்மெண்ட்டு சைட்லேயும் நல்லா கொஞ்சம் உதவி செய்யணும். படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹாஸ்டல் வசதியெல்லாம் பண்ணி கொடுத்தா நம்ம நிறைய மக்கள் நல்லா பயனடைவாங்கன்னு சொல்லி நாங்கள் எங்கள் ஊர் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம் சார்.
மலை கிராமமான ஜவ்வாது மலையில் பிறந்து தற்போது நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்ற ஸ்ரீபதிக்கு அவரது கணவர் வெங்கட்ராமன் பக்க துணையாக இருந்துள்ளார். 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநரான வெங்கட்ராமன் தனது மனைவி ஸ்ரீபதியின் கனவுக்கு தடைக்கல்லாக இல்லாமல் நீதிபதி ஆக வேண்டும் என்ற லட்சியத்திற்கு உறுதுணையாக இருந்துள்ளார். அதேபோல் ஸ்ரீபதியின் தாயும் தனது கணவரின் ஊரில் இருந்தால் மகளை சரியாக படிக்க வைக்க முடியாது என கருதி தனது சொந்த ஊருக்கு மகளை அழைத்து சென்று படிக்க வைத்திருக்கிறார். தனது ஊரில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்ற ஸ்ரீபதி கிராம வளர்ச்சி தொடர்பாக அந்த கூட்டத்தில் பல கேள்விகளை எழுப்பி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார். நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த ஸ்ரீபதி தேர்விற்கு தன்னை சிறப்பாக தயார்படுத்தியிருந்த நிலையில் தேர்வு நடைபெறும் நாளன்று அவரது பிரசவ தேதியும் கொடுக்கப்பட்டிருந்தது.
மேலும் தேர்வு நடைபெறுவதற்கு 2 நாட்களுக்கு முன்பு குழந்தையும் பிறந்துவிட்டது. ஆனால் தேர்வை கண்டிப்பாக எழுத வேண்டும் என்று தீவிரமாக இருந்திருக்கிறார் அவர். ஆனால் 1 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்து கார் ஒன்றை பாதுகாப்பான சொகுசு காராக மாற்றி அதில் சென்னைக்கு பயணித்து உரிமையியல் நீதிபதி தேர்வு எழுதிய சம்பவம் அவரது மனதைரியத்திற்கும் விடாமுயற்சிக்கும் சான்றாக உள்ளது. அதன் பயனாக தற்போது தேர்வில் வெற்றி பெற்று அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளார். வைராகியத்துடன் படிக்க வைத்த தாயாலும் கணவரின் ஒத்துழைப்பாலும் அடிப்படை வசதிகள் கூட முறையாக இல்லாத கிராமத்தில் பிறந்த பழங்குடியின பெண் தற்போது நீதிபதியாக உள்ளார் என்பது அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்திருக்கிறது.